தொடரும் ஹிந்து விரோத பேச்சுக்கள் சர்ச்சையை ஆரம்பித்த திமுகவின் அமைச்சர் சிவசங்கர். இவ்வாறு தான் இனி அரசியல் இருக்குமா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். திமுக எப்பயுமே ஹிந்து மதம் பற்றி பேசும், என்னென்ன பேசும்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அவங்க உள்ளூரில் ஓணாம் பிடிக்கிறவங்க. சமயத்தில் என்ன பண்ணுவாங்க, பிராமணத்தை அழிப்போம் ஒழிப்போம்லாம் அவங்க. அதை விட காமெடி, நாம் தமிழர் இருந்த ராஜீவ்காந்தி யாரோ சம்திங் அடையாளம் தெரியாத ஒரு ஆள் ஏதோ பேசி பிராமணர்களை ஒழிப்போம்லாம் சொல்ல சுப்ரீம் கோர்ட்டில் சுப்பிரமணிய சாமி ஜீனோசைட் கேஸ்லாம் தொடர்ந்தார். மேலும் திமுக தடை செய்யணும்னாரு. ஜீனோசைட் கேஸுனாலாம் என்னான்னு உங்களுக்கு தெரியுமா? திமுகனா என்ன? எதாக இருந்தாலும் கண்ணதாசன் அப்புறம் சரவணன் போன்ற சிறந்த வக்கீல்களுக்கு இங்கெல்லாம் பேசுவாங்க மைக் முன்னாடி. கோர்ட்டில் கபில் சிபல் மாதிரி வக்கீல் தான் பேசுவாங்க அவங்களுக்கு முக்கியமான வழக்கில். அதானே திராவிடிசம், பெரியார் வழி. தேவைப்பட்டால் சிங்வி, சர்மா இவங்களெல்லாம் யூஸ் படுத்திப்பாங்க. 2021 தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு ஹிந்தி பிராமணரான பிரசாந்த் கிஷோர்லாம் யூஸ் படுத்திப்பாங்க. ஆனால் பிராமணர்களை ஒழிப்போம்லாம் சொல்லுவாங்க. திமுக என்றைக்குமே வித்தியாசமான கட்சி. இப்போ நம்ம சிவசங்கர் என்ன சொல்லியிருக்காரு, அவருடைய குருவான உதயநிதி வழி வந்து ராமர் என்பவர் தெய்வம் இல்லை, அவருக்கு வரலாறே இல்லாததுன்னு சொல்லியிருக்காரு. திமுக கிட்ட வேறு என்ன எதிர்பார்க்க முடியும்? Because I think DMK is afraid of combination of ADMK and actor Vijay. ஏன்னா ஆக்டர் விஜய் ஒரு கிறிஸ்தவர், சீமான் ஏற்கனவே கிறிஸ்தவராக இருந்தாலும் அவருக்கு கிறிஸ்தவர் இஸ்லாமியர் வாக்குகள் கிடைக்கவில்லை. இவர்கள் அதை கன்சால்டேட் பண்ணுறதுக்காக பண்ணுறாங்க போல் இருக்கு. ஏன்னா சீமான் தான் சொன்னார், சிறுபான்மை வாக்குகள் 18%ன்னாரு. இப்போ 2026 தேர்தல் வருது இல்லையா? கருணாநிதி ராமன் எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படிப்பு முடிச்சார்லாம் கேள்வி கேட்கல. That's DMK, it's a part of their concept. அதனால் அப்படி தான் இருக்கும். பட் இப்போ பிஜேபி மூணாவது பெரிய கட்சி 11% ஓட்டு வாங்கும்போது அவர்கள் கடுமையாக எதிர்வினை ஆற்றுவார்கள். திமுக வெர்சஸ் பிஜேபி தான். இதில் காணாமல் போக போகுது அதிமுக. இதை திட்டமிட்டு தான் திமுக இதை செய்கிறது. இதனால் பாஜகவிற்கே லாபம். நன்றி, வணக்கம்.